வருகின்ற பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த ராகு கேது பயிற்சி ஆகுகின்ற போது இன்னும் நல்ல வாழ்க்கையில நம்ம குடும்பத்திலும் தொழில் வியாபாரத்திலும் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் ஒரு வளமான பலன்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
தம்பி தான் எல்லாமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினா வந்து ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்ப ராசி நேயர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான பலன்கள் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியால உண்டுங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பா வந்து குருவால் பாதிக்கப்படக்கூடிய ராசி நேயர்கள் சொல்லக்கூடிய மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீன ராசிக்காரர்கள் நேயர்கள் உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு வழிபாடு பண்றது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது, வியாழக்கிழமை நாட்களில் குரு ஸ்தலங்களுக்கு சென்று உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் சாட்டுறது, ஒரு
இன்னொன்னா பாதிப்பு பண்ண முதல்ல கல்யாணத்து பாரம் மேஷம் பாதிப்பு வருமா? மே பாதிப்பு இருக்கிற ராசி மேஷம், கன்னி, ரிஷபம், வெங்காயம், வெள்ளை பூண்டுன்றோம். நல்லா இருக்கிற ராசி கும்ப ராசி, மீன ராசி.
கொண்டக்கடலை மாலையை கொடுத்து அர்ச்சனை செஞ்சுக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. வாழ்க்கையில எல்லாரும் வள வளமான பலன்களை அடைவதற்கு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேம்மா.
நல்லா இருக்குது நல்லா இருக்குதான்றா ஒரு நாளும் நல்லா இல்லை. மதச்சேர் முண்டைங்க. எங்கள் பாக்கியம்மா சொன்ன மாதிரி சாஸ்திரம் போய் சாவறது மெய்.
பதம் சரணம் குரு பகவானே சரணம்.
குரு பெயர்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு முருகு பாலமூர்த்தி.
நன்றி. இருக்க வேண்டிய நேயர்களா இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால கடந்த காலங்கள்ல இருந்த விரயங்கள் தற்போது சற்று குறைஞ்சு ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும்.
வாயா சாப்பிட்றான். அவன் ஊட்டணுன்றான்.
கேது மூணுலையும் ராகு ஒன்பதுலையும் இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்க எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அனுகூலங்கள்லாம் கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கும். இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஒரு சுபகிரகம்.
ம் சொன்னானே அம்மா ஊட்டும், அம்மா தான் எனக்கு, அம்மா இல்லாமல் நான் இல்லை.
அந்த சுபகிரகத்தினால் கொஞ்சம் மிதுனத்துக்கு போற காரணத்தால பல்வேறு வளமான பலன்கள் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆ? அம்மா தான் எனக்கு, அம்மா இல்லாமல் நான் இல்லை.
குரு பயிற்சி ஆகுது. வருகின்ற பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த ராகு கேது பயிற்சி ஆகுகின்ற போது இன்னும் நல்ல வாழ்க்கையில நம்ம குடும்பத்திலும் தொழில் வியாபாரத்திலும் ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் ஒரு வளமான பலன்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
தம்பி தான் எல்லாமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினா வந்து ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்ப ராசி நேயர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான பலன்கள் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியால உண்டுங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பா வந்து குருவால் பாதிக்கப்படக்கூடிய ராசி நேயர்கள் சொல்லக்கூடிய மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீன ராசிக்காரர்கள் நேயர்கள் உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு வழிபாடு பண்றது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது, வியாழக்கிழமை நாட்களில் குரு ஸ்தலங்களுக்கு சென்று உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் சாட்டுறது, ஒரு
இன்னொன்னா பாதிப்பு பண்ண முதல்ல கல்யாணத்து பாரம் மேஷம் பாதிப்பு வருமா? மே பாதிப்பு இருக்கிற ராசி மேஷம், கன்னி, ரிஷபம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டுன்றோம். நல்லா இருக்கிற ராசி கும்ப ராசி, மீன ராசி.
கொண்டக்கடலை மாலை அணிவித்து அர்ச்சனை செஞ்சுக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. வாழ்க்கையில எல்லாரும் வள வளமான பலன்களை அடைவதற்கு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேம்மா.
நல்லா இருக்குது நல்லா இருக்குதான்றா, ஒரு நாளும் நல்லா இல்லை. மதச்சேர் முண்டைங்க. எங்கள் பாக்கியம்மா சொன்ன மாதிரி சாஸ்திரம் போய் சாவறது மெய்.
கோடி நலம் அருளும் பாப்பை ஈசா பதம் சரணம் நிதம் குரு பகவானே சரணம்.
குரு பெயர்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு முருகுபாலன்.
நன்றி.
கோடி.